மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக அத்துமீறிய காணி அபகரிப்புகள் இடம்பெற்று வரும் நிலையில் தற்போது மட்டிக்களி பிரதேசத்திலும் தனிநபர் ஒருவரினால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காணி அபகரிப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த காணி அபகரிப்பு தொடர்பிலான ஊடக சந்திப்பொன்று மட்டிக்களியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலய நிர்வாகத்தினர் தலைமையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் இடம்பெற்றது.
இப்பொழுது எங்களுடைய மட்டிக்களி கிராமத்திலே எங்களுடைய ஆலய நிர்வாகமும் ஏனைய கிராம அபிவிருத்தி சங்கம், மீனவர் சங்கம், ஏனைய அமைப்புகள் வந்து நாங்கள் மாநகர ஆணையாளரிடம் சென்று எங்களுடைய அம்மன் மஞ்சள் நீராடுதல் மற்றும் கும்பம் சொரிதல், அத்துடன் எங்களுடைய இளைஞர்கள் இந்த மழைக்காலங்களிலே அந்த இடத்துல தான் விளையாடுறது. ஏன்னு சொன்னால் மைதானம் நீர் தேங்கி நிற்கிற காரணத்தினால மழைக்காலங்களில் அதில் வந்து இந்த வலைப்பந்தாட்ட பயிற்சிகளை மேற்கொள்கிறது. அத்துடன் பக்கத்தில் கிராம சேவை உத்தியோகத்தர் அலுவலகம் இருக்கின்றது. இந்த விடயங்களை வந்து பிரதேச செயலாளரும் சரி, மாநகர ஆணையாளரும் சரி, மாவட்ட செயலாளரும் சரி உண்மைத்தன்மைகளை வந்து கிராம சேவை உத்தியோகத்தரிடம் கேட்டறிந்திருக்க வேண்டும். தற்பொழுது இந்த அதில் சுகாதார நிலையம் இருக்கின்றது, வாசியசாலை இருக்கின்றது, சிறுவர் பூங்கா இருக்கின்றது. இதுகளுக்கு பின்னால வந்து எமது அயல் கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் வாடி அமைத்துள்ளார். இந்த வாடி அகற்ற சொல்லி நாங்கள் ஏற்கனவே நிறைய தரம் சகலருக்கு அறிவிச்சும் அவங்க அந்த வாடி அகற்ற சொல்லி சொன்னாங்க. ஆனா தற்பொழுது என்னன்னு சொன்னா அந்த புனிதமான இடத்துல வந்து வாடி அமைத்து அது மாநகர ஆணையாளர் அவருக்கு உத்தரவு வழங்குறதாக தெரிவித்து அந்த அவடத்துல அந்த நிலத்தை அவர் அபகரிச்சிருக்கின்றார். அதுக்கு தூண் போட்டு வேலி அடைத்து, இது வந்து ஒரு கடல் கடல் பிரதேசம், ரிசர்வேஷனுக்குரிய ஒரு நிலம். இந்த நிலத்துல வந்து நாங்க கூட எங்களை கிராமத்தை மீனவர்கள் கூட அதுல புனிதத்தன்மை கருதி அந்த இடத்துல மீன் வியாபாரங்களையும் மீன் விற்கிறதோ இல்லை. இது சம்பந்தமாக மாநகர ஆணையாளரிடம் நாங்க எங்களுடைய பொது அமைப்புகள் போய் சொல்லி அவர் அதை அகற்றுவதாக சொன்னார். இருந்து அவருக்கு வாடிக்கையாளருக்கு எழுத்து மூலம் அறிவிச்சிருக்கார், தங்களுக்கு கொடுக்கப்பட்ட குத்தகை நிராகரிக்கப்பட்டுள்ளது, ரத்து செய்யப்பட்டுள்ளது, எழும்புங்கள். ஆனால் அதன் பிரகாரமும் அவர் வேலி அகற்றி குறிப்பிட்ட இந்த மாநகர சேவை ஆணையாளரால் வழங்கப்பட்ட விடயம் இருக்கின்றது. ஆனா அவர் இன்னும் அந்த வாடி எழுப்பலை. இது சம்பந்தமாக மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளரிடம் நாங்கள் கடிதம் எழுத்து மூலம் அறிவித்து இது சம்பந்தமாக மாநகர ஆணையாளருக்கு அவர் கட்டளையிட்டும் அன்றைய சந்திப்பில் எங்களுடைய கிராமத்துக்கு எதிரான செயற்பாடாகவே நடந்திருக்கிறது. இவர் வாடி அந்த இடத்தில் அமைக்கப்படவில்லை. அது வந்து நீங்க அந்த உண்மைத்தன்மை அறிகிறண்டா கிராம சேவை உத்தியோகத்தினிடம் அறியலாம். அதே நேரம் நாங்க பொது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து அங்கே நாங்க தெரிவித்த விடயங்கள் என்னன்னு சொன்னா மாவட்ட செயலகத்தில் எங்களோட அமைப்புகள்ல இருந்து ஒரு ஆளை தான் வர சொன்ன காரணத்தினால ஒவ்வொரு அமைப்பிலும் ஒரு ஆள் போனது எங்களுக்கு வந்து. அத்தோடு இப்ப மாநகர சேவை ஆணையாளர் வந்து எங்களுடைய கிராமத்திலே முதன் முதல் உருவான சங்கமானது ஆலய நிர்வாக சபைதான். ஆலய நிர்வாகம்தான் அந்த இடத்துல வந்து அந்த மண்ணுகள் ஏற்கனவே கொட்டப்பட்டுள்ளது. அந்த மண்ணை ஏனையவர்கள் வந்து கபலீகரம் செய்த வேளையிலே அந்த மண்ணை பாதுகாத்தது எங்களுடைய கிராம மக்கள் தான். அந்த மண்ணை பாதுகாத்து அதிலே வந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு மீனவர்களிடம் வந்து எங்களுடைய மீனவர்களிடம் எங்களுடைய மீனவர்களிடம் வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால், எங்களுடைய ஆலய வளர்ச்சிக்காகவும் இங்கே நடக்கிற அறநெறி பாடசாலையின் வளர்ச்சிக்காகவும் ஒவ்வொருவருடையும் திருப்பணியைத்தான் நாங்கள் வாங்கினதை எழுதி அறவீடு செய்யவில்லை. அதன் பிற்பாடு ஆலய நிதியினூடாக அந்த ஒரு சந்தை ஒன்று அமைச்சிருக்கின்றோம். அந்த சந்தையில தான் தற்பொழுது எங்களுடைய பகுதி மீனவர்கள், ஏனைய பகுதி மீனவர்கள் எல்லோரும் வந்து வியாபாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்பொழுது இந்த உள்ளூராட்சி சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக எங்களுடைய சந்தையை மாநகர ஆணையாளர் தற்பொழுது மீளப்பெறுவதாக சொல்லிக்கிறார். மட்டக்களப்பு மாவட்டம் பொறுத்தளவிலே சில இந்து ஆலயங்கள், காத்தான்குடி நகர சபையை பொறுத்தவரை சில பள்ளிவாசல்கள், ஆரையம்பதி பிரதேச சபைக்குட்பட்ட சில இந்து ஆலயங்கள் சந்தைகளை நடத்தி வருகின்றது. இது எங்களுடைய நிதியில அமைக்கப்பட்டு கடந்த சுனாமி அனர்த்தத்தில் அந்த சந்தை கட்டிடமானது அழிவடைந்த நிலையிலே கரையோர நெக்டப் திட்டத்துக்கு கீழே எங்களுக்கு கட்டிடம் அமைப்பதற்காக பிரதேச செயலாளரால எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு சந்தை கட்டடம் அமைச்சு மேலதிக நிதியை எங்களுடைய ஆலய நிதியூடாகத்தான் இந்த சந்தையை நாங்கள் அமைத்திருக்கிறோம். தற்பொழுது இந்த புனிதமான இடத்துக்காக பழிவாங்கும் நோக்குடன் எங்களுடைய சந்தையை பெறுவதாகவே நாங்கள் ஊகிக்கின்றோம். எனவே மாவட்ட செயலாளரும் சரி, மாநகர ஆணையாளரும் சரி, பிரதேச செயலாளரும் சரி, இது வந்து ஒரு ரிசர்வேஷன் சொல்லி நாங்கள் ஏற்கனவே இருந்த மதிப்புக்குரிய ஏ கே பத்மநாதன் மற்றும் பிரதேச செயலாளராக இருந்த புண்ணியமூர்த்தி ஐயா அவர்களிடம், புண்ணியமூர்த்தி ஐயா தான் வந்து எங்களுக்கு அந்த இடத்தை சொன்னவர். ஆனால் உங்களுக்கு உரிமை வழங்கப்படாது, ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக காலங்காலமாக அவ்விடத்தை பராமரித்து உங்களுடைய கிராம வளர்ச்சிக்காக நீங்க இது செய்யலாம் என்று, அந்த சந்தையை நடத்தலாம் என்று எங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அதுக்கு பிறகு இருந்த உதவி பிரதேச ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சந்தை அமைப்பதற்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதன் அதன் பிரகாரம் நாங்கள் அந்த சந்தையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏதாவது முரண்பாடுகள் வரும் என்றால் நாங்கள் நீதித்துறையை நாட இருக்கின்றோம். அடுத்த விடயம் என்னவென்றால், எங்களுடைய ஆலயம் தொடங்கின காலகாலமாகவே அந்த இதுல வந்து கும்மன் சொரிதல், மஞ்சள் நீராடுதல், ஏனைய சமய நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வருகின்றோம். ஆனால் இந்த சமய நிகழ்வுகளை நடத்த விடாமல் தடுத்து இழிவுபடுத்துவதாகவே அடுத்தது அந்த கரையோர பிரதேசத்துக்கு வேலி அமைத்து எங்களுடைய ஆலய நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இடையூறு ஏற்படுத்தியுள்ளார் என்பதை இந்த வேளையில் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் வந்து நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரிடம் எங்களுடைய இந்து மத புனிதத்தன்மை, இந்து மத அடையாளம் இருக்கின்றது அந்த இடத்திலே. அது காலங்காலமாக அயல் கிராம மக்களுக்கும் ஏனைய கிராம மக்களுக்கும் உரிய வாடிக்கையாளருக்கும் தெரியும். இன்று அந்த புனிதத்தன்மையை கெடுக்கும் வகையிலே அவர் நடந்து கொண்டிருக்கின்றார். அவர் அந்த செயற்பாட்டுக்கு உறுதுணையாக இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். மாவட்ட செயலாளரும் சரி, பிரதேச செயலாளரும் சரி, மாநகர ஆணையாளரும் சரி, நாங்கள் அவங்ககிட்ட சட்ட ரீதியாக தான் சகல விஷயங்களை அணுகுனாங்க. ஆனா அதுக்கு எங்களுக்கு எந்த விதமான சாதகமான பதில்களும் அளிக்கப்படவில்லை.
அவர் வந்து மது போதையிலே இருந்து எங்களுக்கு அடியாட்களை வச்சுக்கொண்டு எங்களுடைய இளைஞர் விளையாட்டு இளைஞருக்கு கையை அடித்து உடைத்துள்ளார். இது சம்பந்தமாக நாங்கள் அவங்களுக்கு தெரியப்படுத்தியும் உரிய விதமான நீதி எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. எனவே இந்த நீதியை பெற்றுத்தரணும் என்று நாங்கள் இந்த ஊடகங்கள் வாயிலூடாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
மட்டிக்கிளி கிராம சங்கத்தின் தலைவர். இங்கே எமது கிராமத்திலே ஒரு பிரச்சனை ஒன்று இரண்டு மூன்று மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எமது கிராமத்தின் ஒரே ஒரு ஆலயம் திரௌபதி அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்தின் மஞ்சள் நீராடும் இடம் எமது மட்டிக்களி பார்வீதியில் அமைந்துள்ளது. அது காலம் காலமாக எமது ஆலயத்திற்கென்றே அது பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த இடத்திலே எங்களது மக்கள் சமய பணிகளை அவ்விடத்திலே மஞ்சள் நீராடுதல், கும்பஞ்சொரிதல் போன்ற விடயங்களை நடத்தி வருகின்றனர். அந்த அடிப்படையிலே தற்பொழுது ஒரு நபர் அந்த எமது சமய மதத்தின் இழிவுபடுத்தும் வகையிலும் எமது மக்கள் மக்களை இழிவுபடுத்தும் வகையிலும் அங்கே ஒரு வாடியினை அத்துமீறி அமைத்திருக்கின்றார் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அவர் ஏற்கனவே ஒரு ஆற்றங்கரையை பிடித்து அத்துமீறி அனுமதியின்றி ஒரு வாடியினை அமைத்திருந்தார். அதனை நாங்கள் அகற்றும்படி பல இடங்களில் நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தும் அது இடம்பெறாத நிலையில் மாநகர சபை ஆணையாளர் தனஞ்சயன் இருக்கும் பொழுது அந்த வாடியை அகற்றும்படி எமக் எமக்கும் எமது கிராமத்தில் இருக்கிற அனைத்து அமைப்புகளுக்கும் கடிதம் அனுப்பியிருந்தார். எனினும் அது அகற்றப்படவில்லை. தற்பொழுது அவர் அத்துமீறி அந்த இடத்திலிருந்து எமது ஆலய பரிபாலன சபை பராமரித்து வருகின்ற அந்த காணியினை அபகரித்திருக்கின்றார். நாங்கள் இரண்டாம் மாதம் பிரதேச செயலகத்திலே இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இது சம்பந்தமாக தெரிவித்திருந்தோம். எமக்கு நீதி கிடைக்கும் என்று அறிவித்திருந்தார்கள். எனினும் இதுவரை எமக்கு அதற்கான பதில் எதுவும் கிடைக்காத நிலையில் அவர் தற்பொழுது அந்த இடத்திலே வேலி அமைத்திருக்கின்றார். நாங்கள் இதை பிரதேச செயலகத்தில் கூறியிருந்தோம், மாவட்ட செயலாளரிடம் கூறியிருந்தோம். எனினும் இருபத்தி ஆறாம் திகதி மாநகர ஆணையாளர் இதனை ரத்து செய்வதாக கடிதம் அளித்திருந்த போதிலும் அவர் ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதி அந்த காணிக்கு மின்சாரம் வழங்கும்படியும் நீரிணைப்பு வழங்கும்படியும் அவர் தனது வேலை நேரம் தவிர்ந்த நேரத்திலே தொலைபேசி மூலம் மின்சார சபை பொறியியலாளருக்கு அறிவித்திருந்தார் இந்த மின் இணைப்பை வழங்கும்படி. அதன்படி அவர்கள் அந்த இடத்திற்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனினும் அந்த காணி பிரதேச செயல செயலகத்திற்குட்பட்ட காணியினை அவரது அனுமதியின்றி மாநகர சபை ஆணையாளர் குத்தகைக்கு வழங்கியிருக்கின்றார். இது எவ்வாறு இடம்பெற்றது என்பதை நாங்கள் இதுவரை அறிய முடியவில்லை. இதற்கான தீர்வும் இன்னும் பெற்றுத்தரப்படவில்லை. அத்தோடு எமது இந்து மத மக்களின் இந்து மத வழிபாட்டினை அவமதிப்பதாகவும் இந்து மக்களின் பணிகளை அவமதித்து செல்வதாகவுமே இந்த விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வணக்கம். நான் மீனவர் சங்க உப செயலாளர் நொரோஷனன்.
இது பிரச்சனைகள் வந்து நாங்கள் காலம் காலமாக எனது தந்தை உட்பட தந்தைக்கு மேற்பட்ட தந்தைகள் உட்பட மீன்பிடி அமைப்பிலிருந்து மீன் தொழில் செய்து வருகின்றவர்கள். நாங்கள் வந்து எங்கள் ஊரில் ஒரே ஒரு ஆலயம், வேறு எந்த ஆலயமும் கிடையாது. அந்த ஆலயத்திற்காக நாங்கள் கூட அந்த இடத்தில் புனிதத்தன்மை கருதி, அதாவது நமது இந்து மதம் என்றும் காக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் அந்த இடத்தில் மீன் வியாபாரமோ மீனவர் தோணி இழுத்தலோ போட் இழுத்தலோ மாசுபட்ட பொருட்களை அவ்விடம் கொண்டு செல்வதோ தடை செய்யப்பட்டு வந்தது. நானும் அதன் மாதிரித்தான் நடந்து வந்தேன். ஆனால் இப்பொழுது நடப்பது என்னவென்றால், அதே இடத்தில் அதிகாரிகள், குறிப்பிட்ட அதிகாரி அதிகாரிகள்
அதிகாரிகள் மீனவர்
மீனவர்கள் அவ்விடத்தில் வந்து எமது ஆலயம் ஆலயத்தை மாசுபடுத்தும் விதத்தில் இவ்வாறான தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நாங்கள் ஆலயம் ஊடாக, ஆலய நிர்வாகம் ஊடாக, எமது மீனவர் சங்கம் ஊடாக, மாதர் சங்கம் ஊடாக உரிய அதிகாரிகளுக்கு உரிய முறையில்
அறிவிப்பு
அறிவித்தல்கள் கடிதம் மூலமும் நேரடியாக சென்றும் தகவல்கள் வழங்கியிருக்கின்றோம். ஆனால் எந்த அதிகாரிகளும் இதற்குரிய விடயத்தை செயற்படுத்தவில்லை. மதம் நாலு மதம், ஐந்து மதம், ஆறு மதமாக இருந்தாலும் இது எங்கள் ஊரில் இருக்கின்ற ஒரே மதம் எமது ஆலயம். இது காலம் காலமாக போற்றப்பட்டு எங்கள் மீனவர் சங்கத்தாலேயே மீனவருக்கு உரியதையும் ஆலயத்துக்கு வழங்கப்பட்டது. எங்கள் ஆலயம் வளர வேணும் என்பதற்காக. அதற்காக எங்கட மக்கள் இப்படி செய்யக்குள்ள இன்னொரு தனிப்பட்ட மனிதன் காணியை அபகரித்து இப்படியான விடயங்கள் செய்வது
காணி அபகரிச்சு அதிகாரிகள் உறுதுணையாக இருக்கிறார்கள்.
கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதற்காக அதிகாரிகளும் அவருக்கு உடந்தையாக இருக்கின்றார்கள்.
உடந்தையாக.
இதை உரிய முறையில் எமது ஆலயத்துக்காக, இந்து மதத்துக்காக, எமது இந்து மதம் என்றும் வாழ வேண்டும். இந்து மதம் வாழ வேண்டும் என்பதை விட எங்கட ஆலயம் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
மட்டிக்களி துருதைம்மன் கோயில் ஆலய பொதுமக்கள் சார்பாக மட்டிக்களியைச் சேர்ந்த நான் சில மட்டிக்களி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான புனித நீராடும் இடத்தை சுவீகரித்தது சம்பந்தமாக சில விடயங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
மட்ட மட்டிக்களி திருவேம்பன் கோயிலுக்கு ஆலயத்துக்கு சொந்தமான இடத்தை ராஜ் என்பவர் ஜனவரி மாதமிருந்து அகற்றி சுவீகரித்துள்ளார். இது சம்பந்தமாக சில முறைப்பாடுகளை உரிய இடத்தில் செய்திருந்தோம். அவர்கள் அதை கவனித்துக் கொள்ளவில்லை. இருபத்தி ரெண்டு நாலு இருபத் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மா மட்டக்களப்பு மாநகர சேவை ஆணையாளரிடம் சென்று இதை முறையிட்டோம். அவர் அது கொடுத்தது தவறு தான், நான் அதை கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லி இருபத்தி ஆறாம் தேதி அதை கேன்சல் பண்ணியிருந்தார். பின்னர் அன்று பின்னர் அதன் பின்னர் பத்தாம் மாதம் ஐந்தாம் தேதி அவருக்கு மின் இணைப்பு வழங்குறதுக்கான கடிதத்தையும் அவருக்கு வழங்கியிருந்தார். அஞ்சு ப பத்து அஞ்சு ப அஞ்சாம் மாதம் பத்தாம் தேதி அஞ்சாம் மாதம் வெள்ளிக்கிழமை அவருக்கு தொலைபேசி மூலமாகவும் அவருக்கு கால் பண்ணி தொலைபேசி மூலம் அவருக்கு சொல்லியிருந்தார். பின்னர் பத்தாம் மாதம் அஞ்சாம் தேதி நாங்கள் பத்தாம் தேதி அஞ்சாம் மாதம் அரசாங்க அதிபரை சந்தித்தப்போ அவர் சொன்னார், அது கொடுக்க முடியாது, அது அரச காணி, அவர் எப்படி கொடுப்பார், கமிஷனுக்கு அது அதிகாரம் இல்லைன்னு சொல்லி எங்களிடம் தயவாக பேசினார். நான் அதை முடிச்சு தரேன், நீங்கள் யோசிக்க வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னான். அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு டேட் ஒன்று தந்திருந்தா இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சாம் மாதம் புதன்கிழமை வர சொல்லி. அப்போ நாங்கள் போனப்போ டிஎஸ் ஏடிஎஸ் வந்திருந்தா, கமிஷனர் வந்திருந்தார், நாங்களும் பொதுமக்கள் போயிருந்தோம். அவர் சம்பந்தப்பட்ட அந்த காணி அடைச்சிருந்தவரும் வந்திருந்தார். அப்போ அவங்களிடம் உங்களுக்கு விசாரித்தப்போ நாங்கள் போன அஞ்சு பேரையும் வாயை மூடித்து வாயை அடைச்சி போட்டாங்க, எதையும் கதைக்க விடவில்லை. அவங்க நாங்கள் சொன்னதெல்லாம் பொய்யன்னு சொல்லி சொன்னாங்க. கோயிலுக்கு எப்படி காணி தாரது, கோயிலுக்கு எப்படி மீன் சந்தை தாரதுன்னு சொல்லி ஜி எங்கள்கிட்ட கேட்டான். ஆனால் ராஜன் தான் உண்மையான மீனை விற்கிறார், அவருடைய மீன் ஃப்ரெஷ்ஷான மீன், நல்ல மீன், அதான் உங்களுக்கு பொறாமையாக இருக்குது, அதான் உங்களுக்கு இப்படி வஞ்சகத்தனமாக இருக்குன்னு சொன்னான். ஆனால் இந்த காணியை வந்து எப்படி கொடுத்தனீங்கன்னு சொல்லி கமிஷனர் அதில் அந்த இடத்துல சொன்னார். எங்களுக்கு கவர்னர் தான் சொன்னார், கவர்னர் சொன்னதால் தான் நான் கொடுத்தேன்னு சொல்லி. ஆனால் கவர்னர் சொல்லியும் அவர் கொடுக்க இயலாது, அது அரசு காணியை எப்படி கமிஷனர் கொடுக்கறது, கொடுக்க இயலாது. அந்த விடயத்தை நாங்கள் கேட்க இருந்தோம். அந்த இடத்தில் நான் உண்மையுமே அது ஜிஏட்டு நாங்கள் கேட்டுனாங்க, அரசாங்க அதிபரிடம் அந்த விஷயத்தை கேட்டிருந்தோம் நாங்கள். அவ ஒத்துக்கொண்டார், அதை உண்மையான கமிஷனர் கொடுக்கலான்னு சொல்லி. ஆனால் இந்த விஷயம் எப்படி நடந்தது, இது அரசியல் பின்புலமா இல்லை இதுக்கு என்னது, இது சமயத்தை ஏன் இப்படி துஷ்பிரயோகம் செய்கிறாங்க, இந்து மதத்தை ஏன் இழிவுபடுத்துகிறாங்கன்ற விஷயத்தை நாங்கள் இந்த ஊடக வாயிலாக எங்களுக்கு மக்கள் அறிய விரும்புகிறோம். இந்த விடயத்தில் கருத்து கொண்டு மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் இந்த விடயத்தை உடனடியாக அந்த ராஜன் என்பவருக்கு வேலியிடப்பட்டிருக்கிறார். அந்த இடத்தை அகற்ற வேண்டும், இந்த ஆலயத்துக்கு இந்த இடத்தை விட்டுத்தர வேண்டும். அப்படி இதை விட்டுத்தராத பட்சத்தில் வந்து இந்து மாமன்றங்கள் அனைத்து அனைத்து இந்து மக்கள் அனைவரும் சேர்ந்து, இவரும் ஒரு இந்து தான், மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் அவரும் ஒரு இந்து தான், அவரே சேர்ந்து இந்த விஷயத்தை செய்திருக்கிறார். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு முன்பா முற்றுகையிட்டு தனக்கு அனைத்து இந்து மக்கள் முற்றுகையிட்டு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்து இதற்கான விடிவு வேண்டும்.
கிராம அபிவிருத்தி சங்கம் நாங்கள் நாங்கள் என்னென்னா சொல்லிக்கொள்ள விரும்புகிறது, எங்களோட ஊரில் வந்து ஒரே ஒரு அம்மன் ஆலயம் தான் இருக்குது. அதில் வந்து நான் அறிந்த காலம், நான் குழந்தை பிள்ளையா இருந்து இவ்வளோ காலம் வளர்ந்த காலம் இருந்து நீராடுதல், மஞ்சள் நீராடுதல், கும்பம் சொரிதல் போன்ற நிகழ்வுகள் நடந்து வருது. அதில் வந்து இப்போ வேறொரு கிராமத்தால் வந்து மீன் சந்தை ஒன்று அமைச்சு அசுத்தப்படுத்தி வாரார். ரெண்டா எங்களோட இந்து சமயம் எங்களோட இந்து சமயம் வந்து பேணப்பட வேண்டும், புனிதப்பட புனிதமடைய வேண்டும் என்று தான் எங்களோட போராட்டம். எங்களுக்கு எங்களுக்குரிய இடத்தை பெற்று தரணும்னா நாங்கள் இப்போ எல்லா அமைப்புகளும் போராடி கொண்டிருக்கிறோம். அதில் வந்து ஏற்கனவே ஒரு சில்ட்ரன் பார்க் ஒன்று இருந்தது. அதால் அவர் வழி வெட்டி வழி எடுத்து அதில் உள்ள சாமான்கள்லாம் எம்சி கொண்டு போனவங்க கொண்டு போய் திரும்ப இது வரைக்கும் பெற்று தரல. அந்த இடத்துல வந்து நாங்கள் மாத கிராம அபிவிருத்தி சங்க அமைப்பு எல்லாரும் போய் சிரமதானங்களை அடிக்கடி செய்கிற நாங்கள். இப்போது அவர்கிட்ட போய் கேட்ட பொழுதும் இங்கே இதில் இருக்கீங்க, இப்படி எங்களோட கிராமத்துக்குரிய இடம் என்று சொல்லி கேட்டபோது நாங்கள் தண்ணி குடிச்சிருக்கிறதால இருக்கிறோம், தண்ணி வத்துறோம்னு எழும்புறோம் என்று சொன்னவர். சொல்லி போட்டு இப்போ நாங்கள் கேட்குற பொழுது சரியான பிரச்சனைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இப்போ எங்களுக்கு அந்த இந்து இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற நோக்கில் தான் இவர் செய்து கொண்டிருக்க நடவடிக்கை முழுக்க அப்படித்தான் எங்களுக்கு விளங்குது. எங்களோட இந்து சமயத்தை வந்து புனிதப்படுத்தி தர வேண்டும், நீங்கள் எங்களோட இடத்தை பெற்று தர வேண்டும். அப்படி தராவிட்டால் எந்த எல்லா அமைப்பும் மட்டிக்களி கிராம எல்லா அமைப்புமா சேர்ந்து பெண்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் ஒரு போராட்டத்தை போராடுறதுக்கு இருக்கிறோம். தயவு செய்து பெற்று தாங்க எங்களுக்கு எங்களோட இடத்தை, உரிய இடத்தை.